Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடந்த சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து திமுக வந்து ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவங்க வந்து குடும்ப தலைவிகளுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போகிறோம் அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து ஆட்சிக்கு வந்ததும் கொஞ்ச நாள்ல வந்து அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த தொடங்கினாங்க. ஓகேங்களா? ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பெண்களோட வாழ்க்கை தரத்தை வந்து மேம்படுத்துறதுக்காகவும் அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்துல வந்து அவங்க சுயமரியாதையோட வாழ்றதுக்காக தான் நம்ம கவர்மெண்ட் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வந்து மறைந்த முன்னாள் முதல்வர் அண்ணாவோட நூத்தி பதினஞ்சாவது பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம முதல்வர் ஸ்டாலின் வந்து செப்டம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சாங்க இல்லைங்களா? ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். இப்படி இந்த திட்டம் வந்து இந்த நாலு மாசமா வந்து செயல்பட்டுட்டு தாங்க இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒண்ணு வெளியே இருக்குங்க. அதை பத்தின தகவல் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க எங்க சேனல்ல உள்ள வீடியோவை பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பாத்துக்கிட்டோம்னா தமிழ்நாடு ஃபுல்லா ஏறத்தாழ ஒன்னு புள்ளி அறுபத்தி மூணு கோடி பேர் வந்து இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க. ஸோ நம்ம கவர்மெண்ட் வந்து ஒரு சில நெறிமுறைகள் எல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ யாரெல்லாம் தகுதியானவங்க, யாரெல்லாம் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சில நெறிமுறைகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ தகுதியுடைய பெண்கள் வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அப்ளை பண்ணவங்கள வந்து ஒரு கோடியே ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் பெண்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு வந்து உரிமை தொகை வழங்க ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லைங்களா? ஸோ இந்த ஸ்கீம்ல வந்து யாரோட அப்ளிகேஷன்லாம் வந்து ரிஜெக்ட் ஆச்சோ அவங்க வந்து மேல்முறையீடு செய்யலாம். அதாவது அவங்களுக்கு தகுதி இருந்தோ அவங்களோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகி அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வரலன்னா கண்டிப்பா அவங்க மேல்முறையீடு செய்யலாம் அப்படிங்கிற தகவலையும் வந்து நம்ம கவர்மெண்ட் சார்பில் இருந்து வெளியிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அதுலேயும் வந்து ஒரு சிலர் வந்து தகுதியானாங்க, ஒரு சிலரோட விண்ணப்பம் வந்து மறுபடியும் நிராகரிக்கப்பட்டது அப்படிங்கிற தகவலுமே வந்து வெளியாச்சுங்க. ஸோ அது மட்டும் இல்லாம அந்த டைம்ல, அதாவது செப்டம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமும் கொஞ்சம் பேர் வந்து அப்ளை பண்றதுக்கான சான்ஸ் கொடுத்தாங்க. அதாவது புதுசா அப்ளை பண்ண விருப்பம் இருக்கிறவங்க வந்து அந்த மேல்முறையீடு பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்களோடவே சேர்ந்து வந்து புதுசாட்டு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. ஸோ அப்போதைக்கு அந்த ஸ்கீமை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதாவது அந்த நாலு மாசம் வந்து மேல்முறையீடு செஞ்சவங்களுக்கும் அந்த டைம்ல அப்ளை பண்ணவங்களுக்கும் மட்டும்தான் இது வரைக்கும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்துக்கிட்டோம்னா பதினொன்னு புள்ளி எண்பத்தஞ்சு லட்சம் பேர் வந்து மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. ஸோ அதுல வந்து ஏழு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் பயனாளிகள் வந்து புதுசாட்டு வந்து மேல்முறையீடு செஞ்சு அவங்க வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக பார்த்தோம்னா டிசம்பர் மாசத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கோடியே பதிமூணு லட்சத்து எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூறு பெண்களுக்கு வந்து டிசம்பர் மாசத்துக்கான உதவித்தொகையை வந்து நேத்துக்கு வந்து அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு போய் அமௌண்ட் சேர்ந்துச்சு அப்படிங்கிற தகவலுமே வந்து வெளியாச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்தோம்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த நாலு மாசத்துக்கான மகளிர் உரிமை தொகை வந்து சம்மந்தப்பட்ட பெண்களோட வங்கி கணக்குல போய் சேர்ந்திருக்கும் அப்படிங்கிற தகவலையும் வந்து அவங்க வந்து வெளியிட்டாங்க. ஸோ மகளிர் உரிமை தொகை வந்து எப்போ அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு மாசமும் பதினஞ்சாம் தேதி வந்து கரெக்டா பெண்களோட வங்கி கணக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவே வந்து அந்த பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிற பட்சத்துல அவங்களுக்கு வந்து பதினாலாம் தேதியே அந்த பணம் வந்து சேரும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? இப்படிப்பட்ட நிலையில பெண்களுக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க இல்லைங்களா? இப்படி அவங்க கொடுக்கறதுனால இன்னொரு சைடு என்ன ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை வாய்ப்பற்றோருக்கான உதவித்தொகை வந்து பெண்களுக்கு கொடுத்துட்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து நிறைய பெண்களுக்கு கிடைக்கல, அவங்களுக்கு வந்து தராம மறுக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் தாங்க வெளியாயிருக்கு. அதாவது ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வாங்குற பெண்கள்ல வந்து ஐநூத்தி எழுபதுக்கும் மேலான பெண்களோட பேர் வந்து அந்த லிஸ்ட்ல இருந்து நீக்கியிருக்காங்க. அதாவது வேலை வாய்ப்பற்றோருக்கான உதவித்தொகை ஒன்று தனியா ஒன்று கொடுத்துட்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ அதுல மகளிர் உரிமை தொகை யாரெல்லாம் வாங்கிட்டு வராங்களோ அவங்களோட பேரெல்லாம் வந்து நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தாங்க அது. ஸோ அந்த பெண்களோட பேர் வந்து அந்த பட்டியல இருந்து நீக்கம் பெற்றிருக்கு அப்படிங்கிற தகவலும் இப்ப வெளியாயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை இதுபடி பார்த்துக்கிட்டோம்னா இனி தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய பெண்களுக்கு வந்து வேலை வாய்ப்பற்றோருக்கான உதவித்தொகை கிடைக்காது அப்படின்ட்டு வேலைவாய்ப்புத்துறை அலுவலக வட்டாரங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து மகளிர் உரிமை தொகையும் வாங்கி வேலை வாய்ப்பற்றோருக்கான உதவித்தொகையும் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட பேர் வந்து வேலை வாய்ப்பற்றோருக்கான உதவித்தொகையிலேருந்து நீக்கம் பெற்றிருக்கா இல்லையாங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம கவர்மெண்ட் வந்து கூடிய சீக்கிரம் கருத்தில் எடுத்து இதுக்கான தீர்வை வந்து சொல்லணும் அப்படின்ட்டு நிறைய மக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லாம இன்னொரு புதிய தகவலும் ஒண்ணு வெளியா இருக்குங்க. அதையும் என்னன்னு பார்க்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு இது வரைக்கும் விண்ணப்பிக்காம இருக்கிற பெண்கள் வந்து இனிமேலும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற தகவல் தாங்க அது. அது என்னங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ மகளிர் உரிமை தொகையில வந்து தகுதி இருந்தும் விடுபட்டவர்களுக்கு வந்து மீண்டும் விண்ணப்பிக்கிறதுக்காக வாய்ப்பை வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்திருக்காங்க அப்படின்ட்டு நம்ம அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி மாசத்துல இருந்து புதுசா அப்ளை பண்ண விருப்பம் இருக்கிறவங்க வந்து, அதாவது தகுதியான பெண்கள் வந்து கண்டிப்பா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற தகவலை வந்து அவர் வெளியிட்டிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இந்த தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ முடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை பெற அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.